தங்க பிள்ளையே, இந்த வாராகி தாயானவள் உன் வீட்டில் நான் உயிருடன் இருந்தால் மட்டுமே இந்த பதிவானது உன் கண்ணில் படும், அதை உன்னால் கேட்க முடியும். அதனால் யார் இந்த பதிவை முழுவதுமாக கேட்கிறார்களோ அவர்களுடைய வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி வைப்பேன். காரணம் என்னவென்றால், சில விஷயங்கள் இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரிவிக்க இந்த வாராகி தாயானவள் ஆசைப்படுகிறேன். அதனால் இந்த தாயின் வாக்கு என்னுடைய அருள் இருந்தால் மட்டுமே இந்த பதிவை நீ முழுவதுமாக கேட்க முடியும். முடிந்தால் நான் சொல்வதை அப்படியே வரும் வெள்ளிக்கிழமை கடைபிடி. நிச்சயமாக உன் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கிறேன். என் தங்க பிள்ளையானது சில வேதனையிலும் துயரத்திலும் பல நோய்களிலும் சிக்கிக் கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ கண் கலங்காதே. உன்னுடைய வேதனை என்னவென்று தெரிந்து கொண்டுதான் இந்த வாராகி தாயானவள் உன் வீட்டில் நானே ஆசைப்பட்டு அமர்ந்திருக்கிறேன். நீ என்னை கூப்பிடுவதற்கு முன்னால் நான் உன்னை கூப்பிட வைத்தேன். நான் உன்னை கண்ணில் பட்டு நான் கண்டிப்பாக உன் வீட்டில் அமர வேண்டும் என்று ஆசைப்பட்டதால் தான் நான் இப்பொழுது உன் வீட்டில் உயிருடன் இருந்து கொண்டு நிச்சயமாக உன்னை காக்க வேண்டும், அனைத்து பிரச்சனையில் இருந்து உன்னை மீட்க வேண்டும் என்று இந்த வாராகி தாயானவள் உன் வாழ்க்கையிலும் உன் வீட்டிலும் வாசம் செய்ய வந்திருக்கிறேன். எப்பொழுதும் எதையும் நினைத்து என் தங்க பிள்ளையானது அழக்கூடாது. காரணம், ஒரு சில துரோகங்களும் ஏமாற்றங்களும் உன் வாழ்க்கையில் அதிகமாகவே அழுது விட்டாய். போதும் போதும் என்ற அளவிற்கு துன்பத்தையும் அவர்களால் சகித்து விட்டாய். இனிமேலும் அவர்கள் வாழ்க்கையில் வேண்டும் என்று நீ அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, நான் நிச்சயமாக அவர்களை கொடுப்பேன். ஆனால் உனக்கு செய்த துரோகத்திற்கும் உனக்கு செய்த ஏமாற்றத்திற்கும் அவர்கள் கண்டிப்பாக பதில் சொல்லியே ஆக வேண்டும். அவர்களை திருத்த வேண்டும். அதனால் எனக்கு சிறு கால அவகாசம் கொடு. உன் வாழ்க்கையில் வளத்தை கொடுக்கவும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கவும் எனக்கு கால அவகாசம் வேண்டும். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு முறைகளும் ஒவ்வொரு திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். அப்படி திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் நீ எதிலும் அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டு முடிவுகளை எடுத்துவிடக் கூடாது. வாராகி தாயே, ஏன் எனக்கு இது நடக்கவில்லை, ஏன் இது கிடைக்கவில்லை என்று என் மீது அவநம்பிக்கை கொண்டால்தான் ஏன் என்ற வார்த்தை நீ உச்சரிப்பாய். என் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு என் தாய் இருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலை என்று என் மீது முழு நம்பிக்கை கொண்டவர்களுக்கு கூடிய விரைவில் அவர்கள் நினைத்ததை நினைத்தபடியே அப்படியே செய்து கொடுக்கிறேன். ஆனால் சில விஷயத்தில் நீ ஏமாற்றம் அதிகமாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய விஷயங்களை மலரிடம் சொல்லாதே. காரணம் என்ன தெரியுமா? நீ அனைவரும் வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைக்கிறாய். ஆனால் அனைவரும் அப்படி நினைக்க வேண்டும் அல்லவா? அதனால் மற்றவர்களிடம் பேசும் பொழுதும் உன்னுடைய சொந்த கதை, சோக கதை எதுவாக இருந்தாலும் சொல்லும் பொழுது சிந்தித்து செயல்படு. அப்படி சிந்திக்கவில்லை என்றால் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனைகளை நீ சந்திக்க வேண்டியிருக்கிறது. ஏன் தெரியுமா? நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று உனக்கு நான் காட்டிக் கொடுப்பேன். ஏனென்றால் உன் வாராகி தாயானவள் உன் வீட்டில் உயிருடன் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். அது உண்மை என்று தெரிந்துதான் நீ இந்த தாயை வணங்கி கொண்டிருக்கிறாய். அப்பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயத்தையும் நீ கடைபிடிக்க வேண்டும் அல்லவா? பிரச்சனையை நாமே தேடி போய் உருவாக்கி கொள்ளக்கூடாது. வரக்கூடிய பிரச்சனையை இந்த வாராகி தாயானவள் கண்டிப்பாக அதில் இருந்து மீட்டெடுப்பேன். ஆனால் நான் எச்சரிக்கை செய்கிறேன், மற்றவர்களிடம் உன்னுடைய கதைகளை எதுவும் சொல்லாதே. அப்படி சொல்லி உன் மனவலிகள் அதிகமாக குறைய போவதில்லை. ஆனால் அதிகமாக ஆகுவதற்கு நீயே வழிகளை உருவாக்கி விடாதே. உன்னை போல மற்றவர்கள் எல்லாம் அப்படியே உண்மையாக இருப்பார்கள் என்று முழுமையாக நம்புவதை முதலில் நீ நிறுத்த வேண்டும். ஒவ்வொரு தருணத்திலும் உனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பார்த்து உன்னை சுற்றி உள்ளவர்கள் அல்ல, உன்னுடன் இருப்பவர்களே பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு நீ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கையில் மற்றவர்களிடம் நான் சொல்லக்கூடிய விஷயமானது எப்படி நாம் பேசினால், எப்படி சொல்லினால் அது நமக்கு நன்மை தருமா அல்லது பிரச்சனை வருமா என்று நீ சொல்லக்கூடிய தருணத்தில் சிந்தித்து செயல்பட வேண்டும். சிந்தித்து செயல்பட்டால்தான் வாழ்க்கையில் நாம் வரக்கூடிய ஆபத்தில் இருந்தும் கூட தப்பித்து விடலாம். அலட்சியமாக இருந்தால் என்ன நடந்துவிட போது என்று கொஞ்சம் நீ விட்டு பிடித்தாலும் கூட அந்த இடத்தில் விபரீதமாக முடிவுகள் நடப்பதற்கு அதிகமாகவே வாய்ப்பிருக்கிறது. அதனால் என் தங்க பிள்ளையே, நான் சொல்வதை அப்படியே கவனமாக கேட்டு அப்படியே கடைபிடி. உனக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், என்ன கஷ்டங்கள் இருந்தாலும், உனக்கு என்ன தேவைகள் இருந்தாலும் என் கண் முன்னே ஐந்து நிமிடம் அமர்ந்து கொண்டு, வாராகி தாயே, என் மனவலியை போக்குங்கள், என் கஷ்டத்தை தீருங்கள், எனக்காக உதவி செய்யுங்கள் என்று ஐந்து நிமிடம் என்னை நினைத்து, என் முகத்தை நினைத்து தியானம் செய்தாலே போதும். உனக்கு என்ன பதில்கள் வேண்டுமோ உன்னுடைய கேள்விகளுக்கு அந்த தருணத்திலே தக்க சமயத்தில் உனக்குண்டான கேள்விகளுக்கு நான் பதிலளிப்பேன். ஆனால் மற்றவர்களிடம் சொல்லி பல பாதிப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளாதே. உன் தாய் இருக்கும் பொழுது என்னை மீறி நீ எதையும் செய்து விடாதே. காரணம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றி உள்ளவர்கள் அதிக பேர் போலியாக தான் இருக்கிறார்கள். அந்த போலியான மனிதர்களிடம் இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும். உண்மை முகத்தோடு உன்னை சுற்றி உள்ளவர்கள் இருப்பதில்லை, ஆனால் பொய் முகத்தோடு உண்மையாக நடிக்கிறார்கள். இதை நீ புரிந்து கொள். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் உன் வாராகி தாயானவள் உன் வாழ்க்கையில் வந்து அனைவரையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இனிமேலாவது புரிந்து கொள், தெரிந்து கொள் என் தங்க பிள்ளையே. உன் வாழ்க்கையில் கஷ்டமான தருணத்தில் உனக்கு உதவுவதற்கு யாரும் இல்லை. நீ கண்ணீர் வடிக்கும் தருணத்தில் நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்லுவதற்கும் ஆறுதல் அளிப்பதற்கும் கடுகளவு கூட மனிதர்கள் இல்லை. உன் வாழ்க்கையை நான் மாற்றத்தை உண்டாக்குகிறேன். உன் வாழ்க்கையில் நிரந்தர சந்தோஷத்தை கொடுக்கிறேன். ஒவ்வொரு தருணத்திலும் நீ சந்தோஷமாக என்னால் வாழப்போகிறாய் என்று சொல்லிய மனிதர்களால் தான் இன்று நீ தனிமையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய். மனதளவிலும் உடலளவிலும் மரணத்தை வலிகளை தாங்கிக் கொண்டிருக்கிறாய். இதையெல்லாம் பார்க்க முடியாமல் தான் உன் வாராகி தாயானவள் என் தங்க பிள்ளைக்கு உதவ வேண்டும். யாரும் உதவுவதற்கு இல்லை. கஷ்டத்தை தீர்க்க வேண்டும். உன்னை தூற்றியவர்கள் முன்னால் உன்னை வாழ வைக்க வேண்டும். வெற்றியடை போடச் செய்ய வேண்டும் என்று உன் வாராகி தாயானவள் உன் வாழ்க்கையில் உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் முழுமையாக நிறைந்திருக்கிறேன். அதனால் எதையும் நினைத்து இனிமேல் கண்ணீர் வடிக்காதே. வாராகி தாயானவள் உன் வாழ்க்கையில்.